வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். கிறிஸ்துமஸ் தினத்தை முன்னிட்டு பாரத் நகரில் அமைந்துள்ள மூன்று சர்ச்களுக்கு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினார் எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ்எம்எல்ஏ. இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருவொற்றியூர் எர்ணாவூர் நகர் பாரத் நகர் முதல் தெருவில் அமைந்துள்ள கல்வரி தெலுங்கு பப்திஸ்ட் சர்ச் மற்றும் பாரத் நகர் இரண்டாவது தெருவில் அமைந்துள்ள அப்போஸ்தலிக் சர்ச் ஆஃப் இந்தியா மற்றும் இவாஞ்சலிக்கல் சர்ச் ஆஃப் இந்தியா ஆகிய மூன்று சர்ச்களுக்கு பாரத் நகர் கிராம குடி வாழ்வோர் சங்க கிராம தலைவரும் தமிழ்நாடு பனைமர நல வாரிய தலைவர் எர்ணாவூர் ஏ நாராயணன் எக்ஸ்எம்எல்ஏ கிறிஸ்துமஸ் சிறப்பு பிரார்த்தனை நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு கிறிஸ்துமஸ் பரிசு வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கிராம புதிய நிர்வாகிகள் மற்றும் முன்னாள் நிர்வாகிகளுடன் ஐந்தாவது வட்டம் மன்ற உறுப்பினர் கே பி சொக்கலிங்கம், இந்தியன் நுகர்வோர் பாதுகாப்பு கவுன்சில் தலைவர் அரிமா பி வி சுப்பிரமணி, பாரத் நகர் தேர்தல் குழுவினர் M T Sekar, Venkat Chinnathambi, O Chinnaiah, Joel Ramadas, Ravikumar, M R Sekar, T V Krishnachandran மற்றும் ஐட்ரீன் சிவபெருமான், நாகேந்திர ராவ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டார்கள்.